இன்னும் ஒளியும் ஒளியும் என்ற அமைப்பிலே இந்த உலகமெங்கும் அதாவது திரளாக நம்மளோடது தெருக்கூத்தனை விளம்பரப்படுத்துவதற்காக அன்னாராகிய இன்னும் செல்வம் அண்ணா அவர்கள், இன்னும் யூடியூப் சேனல் அவர்களும் நம்மளது தெருக்கூத்தனை ஒவ்வொரு பாகத்தையும் அதாவது இந்த தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல அகில இந்தியாவின் முழுவதுமாக அவர் உலகம் முழுவதும் ஒளிபரப்புவதற்காக நம்மளை இன்று வெளியே முற்பதும் நம்மளது தெருக்கூத்தனை வீடியோ கேமராவில் எடுத்து யூடியூப் சேனல் அனுப்புவதற்காக இந்த அண்ணாருக்கு நம்மளது நாடக குழுவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கத்தோடு
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். அதாவது இன்னும் நம்மளது தெருக்கூத்தினை இன்னும் அதாவது யூடியூப் சேனல் மூலமாக வெல்பெட் நியமத்தினால் எங்களது தெருக்கூத்தினை எங்கு வேணுமானாலும் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அதாவது ஷேர் பண்ணலாம்.
ஷேர் பண்ணலாம்.
எங்களது நாடகம் பிடித்திருந்தால் எங்களுக்கு அதாவது லைக் பண்ணி எங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
லைக் பண்ணுங்க.
சரிங்க.
அது மட்டும் இல்ல, ஆமா,
அது மட்டுமல்ல இன்னும் செல்வம் அவர்களுடைய எல்லாமே வந்து அதாவது எத்தனையோ வீடியோ கேமரா எடுக்கிறாங்க, இன்னும் ஸ்டாண்ட் வச்சு எடுக்கிறாங்க.
எல்லாம் ஸ்டாண்ட் வச்சு
அண்ணாராகிய செல்வம் அவர்கள் கையிலே அதாவது செல் மூலியமாகவே யூடியூப்ல எடுத்து இந்த தெருக்கூத்தனை உலகமெங்கும் விளம்பரப்படுத்துகிறார். அவருக்கு எங்களது நன்றி நாடக்குழுவின் சார்பாக
நன்றி.
நன்றி.
நன்றி.